அதனால் திருமாவளவனை பொறுத்தவரை சமூக நீதி பேசுவதற்கு தகுதி இல்லாத ஒரு மனிதராக அவர் மாறிட்டார். சமநீதியை பற்றி பேசுவதற்கும் அவருக்கு தகுதி இல்லை. அரசியல் வியாபாரியாக முழு நேரமாக தன்னை மாற்றிக்கொண்டு ஒரு மனிதனை புகழ்ந்து அதன் மூலமாக சீட்டு பெற வேண்டும் என்கிற நிலைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து நான் பரிதாபப்படுகின்றேன். முதலமைச்சரை புகழணும், அப்பதான் 2 சீட்ல இருந்து 3 சீட் கொடுப்பாங்க, அல்லது 2 சீட் கொடுப்பாங்க, அல்லது அவருக்கு அவர் கேட்ட தொகுதி வேண்டும் என்பதற்காக ஒரு நாடகத்தை போட்டு அதுல முதலமைச்சரை மேடையில் உட்கார வச்சு, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த 23ஆம் புலிகேசி படத்துல வரும், மன்னனை பார்த்து அமைச்சர் சொல்லுவார், மன்னா நீ அருமை மன்னான்னு சொல்ற மாதிரி ஒரு மாநாடு. இதுக்கு என்னன்னே சொல்றது அண்ணா? இப்ப திருமாவளவன் அண்ணனை பொறுத்தவரை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கண்ணே. அதாவது தமிழகத்துல திருமாவளவன் அவர்கள் போன்றவர்கள் குரல் கொடுப்பதற்காக நிறைய பேர் காத்திருக்காங்க. வேங்கைவயல் சம்பவத்துல 14 மாசமாச்சு, இன்னும் வந்து அக்யூஸ்ட பிடிக்கல. யாரையோ 6 பேர்த்து தூக்கிட்டு வந்தாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க, 6 பேத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு மறுபடியும் கிரவுண்ட் ஜீரோக்கு போய் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒரு திமுகவுடைய எம்எல்ஏ வீட்டுல பட்டியலின சகோதரி, உளுந்தூர்பேட்டையை சார்ந்த சகோதரிக்கு சூடு போட்டிருக்காங்க, அதை பத்தி பேசல. திருமாவளவன் அவர்கள் தமிழகத்துல இரட்டை டம்ளர் முறையிற்கு பேசல. பஞ்சாயத்து தலைவர்கள் பட்டியலின சமுதாயத்துல கொடியேற்றுவதற்கு அனுமதி இல்லை, அதை பத்தி பேசல. இந்தியாவில் வன்கொடுமை வழக்குகள் அதிகமாக பதிவாகுவது தமிழ்நாடு, அதை பத்தி பேசல. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் பார்லிமெண்ட்ல சொல்றாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்துல 37 மாவட்டங்கள் அட்ராசிட்டி ப்ரோன், அதாவது பட்டியலின சமுதாயத்திற்கு எதிராக குற்றம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதை பத்தி பேசல. எதை பேசுறாரு பாருங்கண்ணே. அதாவது அண்ணே, அரசியலை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியணும், ஒருவர் நம்மை தாக்கி பேச பேச நாம் வளர்கின்றோம் என்ற அர்த்தம் முதல்ல. இரண்டாவது, ஒருவர் நம்மை தாக்கி பேச பேச அவர்களுடைய கவனத்துல மட்டுமில்ல, அவருடைய சிந்தனை மட்டுமில்ல, அவர்கள் வாழ்க்கையில நாம் இருக்கோம்னு அர்த்தம். அதனால திருமாவளவன் அவர்கள் என்னை ஆடுன்னு சொல்றது, ஆட்டுக்குட்டின்னு சொல்றது, நான் முதலே சொல்லியிருக்கேன், அதெல்லாம் பெருமையா தானே எடுத்துக்கிறேன். காரணம் நம்ம பகுதி தானே, இன்னைக்கு அரசியல் இருக்கிறோம், நாளை காலையில வீட்டுக்கு போய் விவசாயம் பார்க்கணும், ஆட்டுக்குட்டி தானே வைக்கணும். அது பாயிண்ட் கிடையாதுங்கண்ணே. பாயிண்ட் என்னன்னா, நம்மளை ஒருமையில திட்டுறாங்க, அது that is not the issue. அதை பத்தி நான் கவலையும் பட போறதில்ல, அது ஒரு இஷ்யூவா எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்கக்கூடிய இஷ்யூ திருமாவளவன் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பொய் தீர்மானம். அந்த தீர்மானத்துல சில விஷயங்களை உங்க முன்னாடி நான் வைக்கிறேன், நீங்களே உண்மையா பொய்யான்னு சொல்லுங்க. தீர்மானத்துல ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, மத்திய அரசு பட்டியலின அரசு அதிகாரத்திற்கு எதிராக இருக்குன்னு ஒரு தீர்மானம். அண்ணன், நம்ம கிட்ட 76 அமைச்சர்கள் இருக்காங்க, மோடி ஐயா உட்பட 76, மோடி ஐயா இல்லாம 75. 76 அமைச்சர்ல பட்டியலின சகோதர சகோதரிகள் 12 பேர், 16%. 16% நம்முடைய அமைச்சரவை பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு வெயிட்டேஜ் இருக்கு. தமிழ்நாடு அமைச்சரவையில, அண்ணா கொஞ்சம் பேசாம இருங்க, தமிழ்நாடு அமைச்சரவையில 35 பேர், 35 பேர்த்துல, ஆனா இந்த பத்திரிகையாளர் பேசும்போது மக்கள் கொஞ்சம் பேசாம இருக்கணும். தமிழ்நாடு அமைச்சரவையில 35 பேர் அமைச்சர்கள், 3 பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள், 10%. ஏன்னா மத்திய அரசுல மோடி ஐயா கேபினட்ல 16% அரசியல் அங்கீகாரம், 76க்கு 12. தமிழ்நாட்டுல 35க்கு 3, 10%. இது ஒரு தீர்மானமா போட்டிருக்காருண்ணே. இதை பார்த்து அழுகிறதா சிரிக்கிறதானே? அது வந்து மேடையில வேற நம்ம ஸ்டாலின் ஐயா உட்கார்ந்து அதை பார்த்து ரசிச்சு கேட்டுட்டு இருக்காரு. அவர் தீர்மானத்தை என்ன போட்டிருக்கணும்? மோடி ஐயா 16% பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறாங்க, நீங்க 10% கொடுத்திருக்கீங்க, அதனால் ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கிறேன் தீர்மானம் போடணும். ஒண்ணு. ரெண்டாவது தீர்மானம், மத்திய அரசு நிதி பகிர்வு கொடுக்க வேணுங்கிறார், கொடுக்கணுங்கிறார். ஆனா 10 ஆண்டுகள் யூபிஏ இருந்துச்சுண்ணே, யூபிஏ 1, யூபிஏ 2, 2004ல இருந்து 9, 9ல இருந்து 14. அப்ப நிதி கமிஷன் அதனுடைய நிதி பகிர்வு யூபிஏ ஆட்சிக்கு வரும் பொழுது 2004ல 30.5 விழுக்காடு, அதாவது மறைமுக வரி 30.5 விழுக்காடு தான் பகிர்வு. காங்கிரஸ்காரன் 10 வருஷத்துல 1.5% ஏத்தனான், 30.5ல இருந்து 32 கொண்டு போய் நிறுத்தினாங்க. மோடி ஐயா வரும்பொழுது நிதி பகிர்வு 32, நாம 32ல இருந்து 42ல நிறுத்தி இருக்கோம். அடுத்த நிதி கமிஷன் ரிப்போர்ட் எக்ஸ்பெக்டட் 42க்கு மேல இது போகும். அப்ப நம்முடைய ஆட்சியில நிதி பகிர்வை 32ல இருந்து 42% உயர்த்தி இருக்கோம். காங்கிரஸ் ஆட்சி 30ல இருந்து 32. அப்ப தீர்மானம் யாருக்கு எதிராக போடணும்? இவங்களுக்கு எதிராக போடணும். மூன்றாவது, இன்னும் காமெடி நீங்க பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு தீர்மானமே பச்சை பொய் எழுதுறாங்களே, பச்சை பொய்யா பேசுறாங்களே. மூன்றாவது தீர்மானத்தை பாத்தீங்கன்னா வழக்கம் போல முதலமைச்சரை பாராட்டுறது, அது நம்பர் 1 ஆட்சின்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு பக்கனே. அண்ணே, பட்டியலின சமுதாய மக்களுக்கு சிறப்பு நிதின்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காரு. ஆனா நம்முடைய ஆட்சியில SC ST sub plan, SC SP நம்ம சொல்றோம். நாம் வந்த பிறகு தமிழகத்திற்கு போன வருஷம் 2022ல 16,000 கோடி ரூபாய் கொடுத்தோம். அதாவது அது பட்டியலின சமுதாய மக்களுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். 10,000 கோடி ரூபாயை தமிழக அரசு திருப்பி அனுப்பிச்சாங்க, எங்களால செலவு செய்ய முடியல. திருமாவளவன் அண்ணன் போய் முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கு வெளியே உண்ணாவிரதம் இருந்திருக்கு. 16,000 கோடி எஸ்சி சப்ளான்ல கொடுக்கப்பட்ட பணத்துல 10,000 கோடி ரூபாய் திரும்ப தமிழக அரசு டெல்லிக்கு அனுப்புறாங்க. அப்ப யாருக்கு எதிராக தீர்மானம் போடணும்? இந்த மாதிரி ஒரு ஒரு தீர்மானமும் பொய், பச்சை பொய், அண்டப்புழுகு. முதலமைச்சரை புகழணும், அப்பதான் 2 சீட்ல இருந்து 3 சீட் கொடுப்பாங்க, அல்லது 2 சீட் கொடுப்பாங்க, அல்லது அவருக்கு அவர் கேட்ட தொகுதி வேண்டும் என்பதற்காக ஒரு நாடகத்தை போட்டு அதுல முதலமைச்சரை மேடையில் உட்கார வச்சு, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த 23ஆம் புலிகேசி படத்துல வரும், மன்னனை பார்த்து அமைச்சர் சொல்லுவார், மன்னா நீ அருமை மன்னான்னு சொல்ற மாதிரி ஒரு மாநாடு. இதுக்கு என்னன்னே சொல்றது? அதனால் திருமாவளவனை பொறுத்தவரை சமூக நீதி பேசுவதற்கு தகுதி இல்லாத ஒரு மனிதரா அவர் மாறிட்டார். சமநீதியை பற்றி பேசுவதற்கும் அவருக்கு தகுதி இல்லை. அரசியல் வியாபாரியாக முழு நேரமாக தன்னை மாற்றிக்கொண்டு ஒரு மனிதனை புகழ்ந்து அதன் மூலமாக சீட்டு பெற வேண்டும் என்கிற நிலைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து நான் பரிதாபப்படுகின்றேன்.